ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர். பிரியமானவர்களே, நம்மை ஆசீர்வதிக்கவும் ஐஸ்வர்யவான்களாக மாற்றவும் ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே சொல்கிறார், நீ என்னை நினைப்பாயாக, என்னை மறவாதே. என் ஆத்மாவே, நீ எப்பொழுதும் ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சங்கீதக்காரன் சொல்வது போல நாமும் நம்மை படைத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நம்முடைய ஆண்டவரும் நமக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பெலனை நமக்கு கொடுக்க நிலையான வருமானத்தையும் மற்றவர்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு ஆண்டவர் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தினால் நிரப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி சகல ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல நாம் கடன் வாங்குகிறவர்களாக அல்ல, கடன் கொடுக்கிறவர்களாய் நம்மை மாற்றப் போகிறார். நம்மை அநேகரை போஷிக்கத்தக்கதான பெரிய தொழிலதிபர்களாகவும் ஐஸ்வர்யவான்களாகவும் நம்மை மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் சொல்கிறார், நான் ஒருவனை ஐஸ்வர்யவானாக மாற்றுவதும் ஒருவனை தரித்திரம் அடையச் செய்வதும் நான் அல்லவா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவரை நினைக்க வேண்டும். ஆண்டவரை மறவாமல் நம்முடைய சுய பலத்தை சுய அறிவை வைத்து நான் சம்பாதிக்கிறேன் என்று நாம் பெருமை பாராட்டக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். நாம் சம்பாதிக்கிறதான சம்பாத்தியங்கள் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நமக்கு வேதனையை உண்டாக்குகிறவர்களாய் இருக்கின்றன. ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நிலையான ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாய் காணப்படும். ஆகவே ஆண்டவரை நினைப்போம். அவர் செய்த சகல நன்மைகளை மறவாதபடிக்கு அவரை நம்முடைய மனதில் நம்முடைய இருதயத்தில் வைத்து அவரை போற்றுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை எங்கள் முழு இருதயத்தோடும் உம்மை ஆராதிக்கவும் உம்மை நேசிக்கவும் உம்மை வணங்கவும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. நாங்கள் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை எங்களுக்கு தருவீராக. நீர் எங்களோடு கூட இருந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.